Hi friends, welcome to Kalavathi village foods. இப்போ பொடி மீன் வாங்கியிருக்கேன். இது மீன் வந்து 100 ரூபா. பாருங்கள், இந்த மீன் வந்து 3 விதமான மீன் இருக்குது, 4 விதமான மீன். இதில் இந்த மாதிரி மீன் வந்து பல மீனாக வாங்கி நீங்கள் கலப்பு மீனாக வாங்கி குழம்பு வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனும் வந்து சின்ன சின்ன மீனுங்கிறதுனால இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து omega3 ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எடுத்துகிட்டு வந்து குழம்பு எப்படி வைப்போன்னு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு மீனை. ஒரு மண் சட்டி போட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். நீங்கள் வந்து கடலெண்ணெயோ அல்லது நல்லெண்ணெயோ எது வேணாலும் விட்டுங்க. இது மாதிரி விட்டுட்டு இது எண்ணெய் கொஞ்சம் சூடாகி வரணும். சூடாகி வந்த பிறகு இதில் கருவடகம், வெந்தயம், சோம்பு இது 3 போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். கருவடகம் இல்லாதவங்க வெந்தயம் சோம்பு போட்டுட்டு இதோட வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இப்போ மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இதில் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு சின்ன வெங்காயமாக போட்டு வதக்கிப்போம். அதோட 3 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கிப்போம். இதோட ஒரு தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து நம்ம வந்து சாப்பிடும்போது இதை எடுத்து சாப்பிட்லாம், காய் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. இந்த தக்காளி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதோட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இதோட வந்து நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் போட்டு வதக்கிக்கலாம். அந்த மாதிரி செய்யும்போது குழம்பு வந்து நல்லா கலராக இருக்கும். நான் வந்து புளியிலே சேர்த்துட்டேன் மிளகாத்தூளெல்லாம். ஒரு லெமன் அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு குழம்பு வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மீனும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து நான் வந்து மாங்காய் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். மாங்காய் போட்டு குழம்பு வைக்கும்போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீனும் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து கவலை மீன், செங்கால மீன், இன்னொன்று வந்து கிழங்கா மீன், இன்னொன்று வந்து பாறை மீன் மாதிரி, இந்த மாதிரி 4 விதமான மீன் இருக்குது. இந்த மாதிரி பொடி மீன் சாப்பிடும்போது omega3 ஜாஸ்தியாக இருக்குது, குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து நல்லா வதக்கிப்போம். வதக்கிட்டு நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்க இந்த குழம்பு வந்து இதோட சேர்த்துக்கலாம். அது கூட்டி வச்சுருக்கோம். மிளகாத்தூள்லாம் போட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் போட்டு கூட்டி வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து இதோட சேர்த்துடலாம்.
கொஞ்சம் தண்ணி விட்டுப்போம். பொடி meen kuzhambu வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இதில் வந்து omega3 ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா எல்லாம் கலப்பு மீன் பாருங்கள், அதனால் குழம்பு நல்லாயிருக்கும். meen kuzhambu வந்து நல்லாயிருக்கும், மீனும் நல்லாயிருக்கும்.
இப்போ குழம்பு நல்லா கொதி வருது. இதில் வந்து ஒரு 2 சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா அப்படியே தட்டி கல்லில் வச்சு தட்டி இதில் சேர்த்துப்போம். குழம்பு நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ தக்காளி பாருங்கள், பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இதோட வந்து 4 துண்டு மாங்காய் போட்டுக்கிறேன். மாங்காய் வந்து நல்லா போடும்போது குழம்பு meen kuzhambu வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வந்து அப்படியே மூடி போட்டு தீயை வந்து கம்மி பண்ணி வைப்போம். மாங்காய் வெந்த பிறகு நம்ம மீன் எடுத்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மீனை வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா சேர்த்துங்க. அதில் மாங்காயை வந்து ஓரத்தில் தள்ளி விட்டு மீன் எல்லாத்தையும் சேர்த்துரும். சேர்த்துட்டு மீன் வந்து நான் வந்து கொஞ்சமாக இருக்கிறனால குழம்பு நான் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இப்படியே சுற்றி விட்டிங்கன்னா மீன் வந்து எல்லாம் உள்ளே இறங்கிடும். இப்போ இந்த மாதிரி மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. meen kuzhambu வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். இது நல்ல டேஸ்டியாக இருக்கும், உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியானது. வாரத்துக்கு 2 தடவையாவது நம்ம மீன் சாப்பிட்ணும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.